பிரியா, இப்பெல்லாம் காலையில சீக்கிரமா எழுந்துக்கிற போல நீ. அதுவா அத்தை, நம்ம வீட்ல கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சதுல அப்பத்துல இருந்தே சீக்கிரமா எழுந்து பழகிட்டேன். பிரியா நல்ல புள்ளை ஆயிட்டா. இதுவும் ஒரு வகையில நல்லதுதான். காலங்காத்தால சீக்கிரமா எழுந்தா உடம்பும் சுறுசுறுப்பாவும் ஆரோக்கியமாவும் இருக்கும். கரெக்டு தான் அத்தை. அத்தை, காலையில 7 to 9 தானே சொன்னீங்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ற டைம்? ஆமாம்மா, நேரம் வேற போய்கிட்டே இருக்கு. கடகடன்னு கோலத்தை போட்டுட்டு உள்ள போலாம்.
A few moments later.
கோலம் சூப்பராக இருக்குது அத்தை. என்னை விட்டுட்டு வந்துட்டீங்கல்ல நீங்கள்.
அடியே, அதுக்குன்னு தூங்குற உன்னை எழுப்பி அடி நான் கூட்டின்னு வர முடியும்?
அதுவும் சரிதான் அத்தை. நானும் நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்கினேன். அதனால தான் 6 மணி வரையும் தூங்கிட்டேன். இல்லைன்னா 5 மணிக்கே எழுந்திருப்பேன்.
இப்போ நீ லேட்டா எழுந்துன்னு யாரும் உன்னை கேட்டுக்கு வெளியே நிக்க வைக்க போறது இல்லடி. ஃபீல் பண்ணாத. அதானே ஸ்கூலா இது?
எல்லாரும் கலாய்க்கிறீங்கல்ல என்ன? இருங்க இருங்க, நாளையிலேருந்து பாருங்க நான் எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்கிறேன்னு.
ஆ, தாராளமா எழுந்து வாங்க மேடம். காலையிலே ஒரு பஞ்சாயத்து போடுவோம் டெய்லி.
சரிங்கக்கா. கோலெல்லாம் செம்மையாக இருக்குக்கா. அத்தை நீங்கள் சூப்பராக போட்டிருக்கீங்க அத்தை. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா இருக்கு. பிரியாக்கா உங்கள் கோலம் சூப்பருக்கா. ரொம்ப மெலிசாக போட்டிருக்கீங்க, நல்லா இருக்குக்கா. அர்ச்சனாக்கா கோலம் சிம்பிளாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குக்கா. உங்களை மாதிரியே க்யூட்டாக இருக்குது கோலம்.
என் கோலம் கியூட்டா இருக்கா? Thanks D.
Colour combination எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
இந்த எல்லா கலர் காம்பினேஷனுக்கும் காரணம் நம்ம பிரியா தான். அவ தான் என்னென்ன கலர் கொடுக்கணும்னு சொல்லுவா, நாங்க அதை போட்டுருவோம்.
பிரியாக்காவோட திறமையே திறமை தான். சூப்பருக்கா நீங்கள். உங்களை மாதிரியே நானும் ஒரு நாள் சூப்பராக கோலம் போட்டு நல்ல கலர் காம்பினேஷன் கொடுக்குறேன்க்கா.
ஆ சரி சரி. இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. மாசம் மாசம் நின்றுகிட்டு இருக்காம கடகடன்னு உள்ள போயிட்டு ரெடி ஆகி வாங்கடி போங்கடி.
ரெடி ஆகி வாங்கடி போங்கடி. ஆஹா சூப்பராக இருக்குது அத்தை. அதோ போகிறோம் இருங்க.
காலங்காத்தால பூரியை சுட்டு வீடெல்லாம் எப்படி ஆக்கி வச்சிருக்கிறா பாரு அந்த குண்டுச்சி. ஒரே புகையாகுது. இப்ப யாரு கேட்டா இவ்வளவு பூரி சுடு பூரி சுடுன்னு? நம்மளால எதுவும் சொல்ல கூட முடிய மாட்டேங்குது. ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? நீ இருடியே, ஓ எனக்கு ஒரு நாள் வரும், அப்ப வச்சுக்கிறேன் உனக்கு. உன் இஷ்டத்துக்கு ஆடின்னு இருக்கிறல நீனு. உன் பாட்டுக்கு நீ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலான்னு நினைச்சிடாதடியே குண்டுச்சியே. இரு இரு, வச்சுக்கிறேன் ஒரு நாள். வானத்துக்கும் பூமிக்குமா கிழிச்சுக்கிட்டு ஆடுற. இரு இரு, உன் ஆட்டத்தை அடக்கி காட்டுறேன்.
அக்கா எங்கக்கா இருக்க? அக்கா
ஐயோ, இவன் எதுக்கு இங்க வந்தா?
என்ன கிழவி நம்மளை பார்த்ததும் ஜம்ப் பண்ணி ஓடுது.
ஏ நந்தினி, வாடி வா. என்னடி அம்மா அப்பெல்லாம் கிளம்பிட்டாங்களா?
கிளம்பிட்டாங்கக்கா. நானும் வீட்டை பூட்டிக்கிட்டு சாவி எடுத்துட்டு வந்துட்டேன்.
இந்த அத்தை இருக்கிறாங்களே சரியானவங்கடி. நீ வாடி, நம்ம உள்ள போய் உட்காந்து பேசுவோம்.
சரி வாக்கா போலாம். என்னை பார்த்ததும் பயத்துல ஜம்ப் பண்ணி ஓடிடுச்சு.
அது சரி, வா போலாம்.
அக்கா மாமா ஆஃபீஸ் கிளம்பிட்டாரா? பசங்களை என்ன பண்றாங்க?
மாமா ஆஃபீஸ் போயிட்டாருடி, பசங்க தூங்கிட்டு இருக்காளுங்க.
தூங்குற ஆளுங்களா? அதோ போய் எழுப்பி விடுறேன்.
காலையில 7:30 to 9க்குள்ள ஃபங்க்ஷன்னு சொல்லியிருந்தாங்கல்ல அம்மா. அப்ப ஏன் பாரத்தை இன்னும் வரல? மணி 7 ஆக போதே. ஐயோ, ஏன் இவ்வளவு லேட் ஆகுது? லேட் ஆனாலும் பரவாயில்ல, நந்தினி தான் கூட வரல. ஐயோ, இன்னைக்கு எப்படியாவது அவளை பார்த்து பேசிடணும். வந்ததுமே பேச வேணாம், அப்போ அவ மூஞ்ச காமிச்சிட்டு போயிடுவா. அப்ப தேவையில்லாம நம்மளுக்கும் டென்ஷன் ஆகும். அதனால அவ கொஞ்ச நேரம் இங்க எல்லார்கிட்டயும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா அவகிட்ட போய் பேசுவோம். அப்பதான் அவ மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்.
ஏய் சந்தோஷ், ரெடி ஆகலையா நீ இன்னும்? சீக்கிரம் வந்து ரெடி ஆவு.
அம்மா இருங்கம்மா, கொஞ்ச நேரத்துல ரெடி ஆகுறேன்.
டேய் என்னடா இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்கு, நீ அதுக்குள்ள எப்படி ரெடி ஆவ? சீக்கிரமா போய் குளிப்போ.
ஆமாம்மா ஒரு 10 நிமிஷம்மா, நான் போய் குளிக்கிறேன், இருங்க.
டேய் என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ பட்டு நின்னுக்கிட்டே இருக்கிற, போய் குளிப்போ.
என்னம்மா என்ன அவசரம்? நம்ம கிளம்பி என்ன எங்கேயாவது வெளியே போறோம்? நம்ம வீட்டு பின்னாடி தானே ஃபங்க்ஷன் நடக்க போகுது. குளிச்சுட்டு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடுவோம்மா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் நந்தினி வர வரையும் பார்த்துட்டு போறேன்.
ஐயோ சந்தோஷுக்கு நந்தினி வர விஷயம் தெரியாதுல்ல, நைட்டு நம்ம சொல்லவும் இல்லை. சந்தோஷ்.
என்னம்மா சொல்லுங்க.
டேய் அது வந்து பாரு, உன் அத்தை வந்துட்டாடா. வா பாரு.
வாங்க அத்தை, வாங்க. எங்க மாமா எங்க?
வண்டியை பார்க் பண்ணிட்டு இருக்காருப்பா, வருவாரு.
சரிங்க அத்தை, நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க, நந்தினி எங்க?
அவளாப்பா?
ஆமா அத்தை, நந்தினியை தான் கேக்குறேன், நந்தினி எங்க? மாமா நீங்களும் வந்துட்டீங்க, நந்தினி எங்க மாமா? பின்னாடியும் வரல, எங்க மாமா? ஒருவேளை அர்ச்சனாக்கா வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காளோ?
சந்தோஷ்.
என்னம்மா ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கம்மா, நந்தினியை பார்த்துட்டு வந்து குளிச்சிடுறேன். அவ என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்கா ட்ரெஸ் போடலான்றதுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் கடகடன்னு அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்க என்னங்க இவன் இப்படி இருக்கிறான்?
எனக்கே ஒன்றும் புரியலையேடியே, நந்தினி வரலன்னு உனக்கு தெரியாதா? நந்தினி எங்க நந்தினி எங்கன்னு கேட்டுன்னு கிடக்குறான்.
ஷில்பா சொல்லாம விட்டுட்டா போல இருக்குது எங்க.
சரி விட்டு பாத்துக்கலாம்.
சந்தோஷ், நந்தினி வரலப்பா. அவ புஷ்பா கூட அங்க இருக்கிறா ஊர்ல. நீ குளிச்சுட்டு கிளம்பு, ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆகுது பாரு.
என்னம்மா சொல்றீங்க, நந்தினி வரலையா? ஏம்மா வரல அவ?
டேய் சந்தோஷ், போய் குளிச்சுட்டு கிளம்புடா, அதான் அம்மா சொல்றல்ல. அவ வரலடா அவ. நீ இப்ப ஏன் எதுக்கு நல்லா நின்று கேட்டுக்கிட்டு இருக்காத, போ. நம்ம நிறைய திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குதுப்பா, நீ போய் குளி போ.
அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவ வருவான்னு நம்பிக்கிட்டு இருந்தேனேம்மா, அவ ஏன் வரல? நீங்க ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா ப்ளீஸ். அத்தை மாமா நீங்க சொல்லுங்க, நந்தினி ஏன் வரல? நீங்க உங்க கூட கூட்டிட்டு வர வேண்டியதுதானே, அவளை எதுக்கு அங்க தனியா விட்டுட்டு வந்தீங்க? புஷ்பாக்காவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீங்க எதுக்கு விட்டுட்டு வந்தீங்க?
கடவுளே, இந்த பையன் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு புரியல. சந்தோஷ்.
அம்மா ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுமா. அத்தை மாமா உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க, நீங்க ஏன் நந்தினியை விட்டுட்டு வந்தீங்க? அவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. ஒரு 6 நாள் ஆயிடுச்சு மாமா நான் அவளை பார்த்து. நீங்க கூட்டிட்டு வருவீங்க நான் ரொம்ப நம்பிக்கிட்டே இருந்தேன். இந்த நாளுக்காக நான் எவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? நீங்க ஏன் கூட்டிட்டு வரல அவளை?
சந்தோஷ், அவளுக்கு வயிறு வலி அப்படின்னு சொன்னாப்பா, அதனால தான் நீ இருடின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். வேற ஒன்றும் இல்லைப்பா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல.
வயிறு வலியா, உடம்பு முடியலையா? அத்தை கார்ல தானே வர போறா, இங்க வந்திருந்தா வீட்டுல எங்க கூட ரெஸ்ட் எடுத்துருக்கலாமே. நம்ம என்ன வெளியே போறோம், வீட்டுல தானே ஃபங்க்ஷன் நடக்குது. ஐயோ கடவுளே, ஐயோ அவ ஏன் வரல? என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறா. இப்ப நான் என்ன பண்றது? டேய் சந்தோஷ், போய் குளிச்சுட்டு கிளம்புடா, டைம் ஆயிட்டு இருக்கு. போறேன்ப்பா, இது ஒரு 10 நிமிஷத்துல போய் குளிச்சுட்டு கிளம்பிடுறேன். அப்பா நந்தினி ஃபங்க்ஷனுக்கு வரல பாத்தீங்களாப்பா? அவளுக்கு வயிறு வலியாம்ப்பா. அத்தையும் மாமாவும் அவளை ஊர்லயே விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க புஷ்பாக்கா வீட்டுல. அவ வந்திருக்கலாம்லப்பா இங்க. பாருங்கப்பா வராம போயிட்டா. டேய் சந்தோஷே, சொல்லுங்க மாமா, ஏன் அவளை விட்டுட்டு வந்தீங்க? எனக்கு என்னமோ அவ உங்ககிட்ட வயிறு வலின்னு போய் தான் சொல்லியிருப்பா, எனக்கு நல்லா தெரியும். அவளுக்கு என்ன இங்க பாக்குறதுக்கு பிடிக்கல, அதனாலதான் அவ இங்க வரல. அப்படிதானே? அப்படிதானே? டேய் சந்தோஷே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுடா. அவளுக்கு வர விருப்பம் இல்லைன்ட்டு தான் அவ வரல. நீ விடு, நீ வா, நீ வா, குளிச்சுட்டு ரெடி ஆகு வா.
விருப்பம் இல்லாமலாம் இருந்திருக்காது மாமா. அவளுக்கு இங்க வரணும், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னு நினைச்சிருப்பா. ஆனா இங்க நான் இருக்கிறேன்ல, அதனாலதான் உங்க பொண்ணுக்கு இங்க வர தோணல, அதனாலதான் வராம இருந்திருக்கிறா. வேணும்னு என்ன ஹர்ட் பண்ணணும்ல, நான் கஷ்டப்படணும்ல, அதுக்கு தான் அப்படி எல்லாம் பண்றா அவ.
சந்தோஷ் போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத, போய் குளிச்சுட்டு கிளம்பு.
அம்மா என்கிட்ட ஏமா கோவமா பேசுறீங்க? நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. அவளுக்கு நான் இருக்கிறதுனால இங்க வரதுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொன்னேன். அது கரெக்டு தானே? அதனால தானே அவ இங்க வரல. இல்லைன்னா நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி அவ மிஸ் பண்ணுவா? ராகுல் காயத்ரி ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. அதுவும் இல்லாம இது ஃபேமிலி ஃபங்க்ஷன்மா, அது எப்படி அவ மிஸ் பண்ணுவா? நான் தான் இங்க பிரச்சனைன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, இல்ல அத்தை மாமா கிட்டயாவது சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்ல, அவனை அங்கிருந்து போக சொல்லுங்க, நான் அப்பதான் வருவேன்ட்டு. நான் தாராளமா போயிருப்பேனேம்மா. அவ வந்திருக்க வேண்டியது தானே. எதுக்கு என் ஒருத்தனுக்காக இத்தனை பேரோட மனசையும் கஷ்டப்படுத்துறா அவ? டேய் சந்தோஷ், அப்படிலாம் கிடையாதுடா, நீ போய் கிளம்பு போ. மாமா, நீங்களும் அத்தையும் என்னை கஷ்டப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக நீங்க இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியுது மாமா. ஆனா உங்க பொண்ணு நான் கஷ்டப்படணும்னு தானே ஆசைப்படுறா, அதனால தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. சரிங்க மாமா, அப்படியே இருந்துட்டு போட்டோம், அவ அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறேன், அவ்வளவுதானே. நான் போய் கிளம்புறேன் மாமா, 10 நிமிஷம் தான்மா, ரெடியாகி வந்துடுறேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குது ஷில்பா.
என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல பாரு. இந்த பசங்க இருக்க இருக்க பிரச்சனையை நீட்டிக்கிட்டே போதுங்க.
எல்லாம் சரியாயிடும்னு நம்புவோம், விடுங்க. இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கலாம். ச்சே, ஏன் தான் இந்த பொண்ணு இப்படி பண்றானே தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா. இப்போ நான் எப்படி தான் அவகிட்ட பேசுறது? எவ்வளோ ஆசாசியா இருந்தா அவளை இன்னைக்கு நான் பார்க்க போறேன்னு. ஆனா எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டால அவ. அவ இங்கிருந்து போனதுல இருந்து இன்னும் நான் ஒரு வார்த்தை கூட அவகிட்ட பேசல, அவளை பார்க்கவும் இல்லை. இப்படி சும்மா டெய்லி வாசல்ல பார்த்துக்கிட்டு போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. இன்னைக்கு வந்துருவா, அவளை எப்படியாவது நேர்ல பார்த்து பேசி அவளை சமாதானப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டா அவ. ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரியல, என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. வர வேண்டியது தானே ஒழுங்கா. இல்ல அவளுக்கு இங்க நான் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லியிருக்கலாம் இல்ல, நான் ஒரு ஓரமாவது அவளை நின்று பார்த்துட்டு போயிருப்பேன்னு. ஏன் தான் அந்த பொண்ணு இப்படி பண்ணான்னு எனக்கு ஒன்றும் புரியல. மனசெல்லாம் ஒரே பாரமா இருக்குது எனக்கு, உள்ளுக்குள்ள அப்படியே போராட்டமா இருக்குது. அவகிட்ட அன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் நான் சொல்லி அவகிட்ட எல்லாத்துக்கும் சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன். சௌமியா எனக்கு கிஸ் பண்ண விஷயத்தை கூட அவகிட்ட நான் சொல்லணும். சொல்லாத வரைக்கும் எனக்கு மண்டை வெடிச்சிரும். நான் அதையும் மூடி மறைச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நல்லாவே இருக்காது. நான் அவகிட்ட அதை பத்தி பேசியே ஆகணும். அதுக்காக தானே அவ நேர்ல வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவ என் மூஞ்சிலே காரி துப்பி என்னை அடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா எனக்கு இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லியே ஆகணும். இதை மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது என்னமோ எனக்கு ஏதோ முள்ளு மேல நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னால இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது. பேசாம அவகிட்ட நேர்ல போய் பேசி பார்க்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட கேட்போம். அம்மா சரின்னு சொன்னாங்கன்னா போலாம், இல்ல அது வேற வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுரும். சரி, ஃபங்க்ஷன் எல்லாம் முடிட்டோம், அம்மா கிட்ட பேசுறேன். ராகுல், நீ ஏன்பா நின்னு இருக்கிற? உட்கார வேண்டியது தானே?
இல்லப்பா, பொண்டாட்டி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது புருஷன் நிக்கிறது தானே மரியாதை, அதான் நின்றுட்டு இருக்கேன்.
டேய் டேய் கொல்லாதடா, தயவு செஞ்சு உட்காருடா.
இருக்கட்டும்பா, சும்மா இருங்க, நான் இப்படியே நின்னுக்கிறேன். என் செல்லத்துக்கு இப்படியே மறுபடியும் தாலி கட்டுறேன். அப்புறம் என்ன ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலையா? எல்லாம் சும்மா நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறீங்க.
ஏன்டா பறக்கிற? 7:30 to 9 தான் நல்ல நேரம். மணி என்ன 8 தானே ஆகுது. கொஞ்ச நேரம் இருன்னு இந்த பாட்டியும் சரவத்தையும் வந்துருட்டோம், நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாம்.
சரிம்மா, சீக்கிரமா வர சொல்றீங்க எல்லாரையும். அம்மா சுகம் எங்க போனாங்க?
உன் சுகு அம்மா காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டாடா, உன் பேர்லயும் காயத்ரி பேர்லயும் அர்ச்சனை பண்றதுக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருவா. அவளும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ள வந்துருவா. ஃபோன் பண்ணி கேட்டேன், வந்துகிட்டு இருக்கேன்னு தான் சொன்னான். வந்துருவா வந்துருவா.
ஷில்பா, டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்குதுடி. எப்படி வீட்லயே இப்படி அரேஞ்ச் பண்ண முடியுது? ஏதோ மண்டபம் மாதிரி இருக்கு இதை பார்க்கறதுக்கு.
இந்த வெட்டிங் பிளானிங்க்கு தான் ஆளுங்களாம் இருக்கிறாங்களே அத்தை, என்ன கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் 3 நாளைக்கு முன்னாடியே அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டான். 2 நாளா வேலை நடந்துகிட்டு இருந்தது, இன்னைக்கு முடிச்சிட்டாங்க. அதனால தான் ஃபங்க்ஷனே நம்ம ஸ்டார்ட் பண்றோம்.
ஆ நல்லதுமா, நல்லா இருக்கு டெக்கரேஷன்லாம். ஷில்பா சூப்பர்டி.
அட நீ வேறடி, எல்லார் மனசும் சந்தோஷமா இருக்கா, அது போதும். இதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல பாரு. மறுபடியும் என் மருமக கல்யாண கோலத்துலயும் என் புள்ள மாப்பிள்ளை கோலத்துலயும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஜம்முன்னு இருக்குல்ல.
ஆமாண்டி, அதெல்லாம் சரிதான். இதுங்க ரெண்டுத்தையும் பார்க்கறதுக்கு தானே அடிச்சு பிடிச்சி 4 மணிக்கெல்லாம் அலற வச்சு எழுந்து கிளம்பி ஓடி வந்தோம்.
அதை சொல்லு. Thanks அத்தை, நீங்க எப்பவுமே பெஸ்ட்டு. அத்தை அப்படியே அந்த நந்தினியும் வலிச்சுன்னு வந்திருக்கலாம்ல, ஏன் அவ வரமாட்டேன்னு சொன்னாவ?
அட விடுறா, அது புதுசு புதுசாக என்னென்னமோ பண்ணின்னு இருக்குது, விடு. அது கொஞ்ச நாள் அப்படியே இருக்கட்டும்டா. அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி பண்ணின்னு இருக்கு என் பொண்ணு. வாசல்ல கோலம்லாம் போடுறாடா அவ.
தெரியும் அத்தை, அந்த கோலத்தை போட்டுட்டு எனக்கு போட்டோ தமிச்சா. நானும் அதை பார்த்துட்டு நல்லா சிரிச்சுட்டே ஹார்ட் விட்டு அமிச்சேன். சரி அவன் மனசு நோகக்கூடாதுன்னு என் ஹார்ட்டை அமுச்சு விட்டேன் வாட்ஸ்அப் வழியா. ஆனா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஓரளவுக்கு நல்லா தான் ட்ரை பண்ணி போட்டிருக்கான்.
டேய் ரொம்ப கலாய்க்காதண்ணா, அவ ஃபர்ஸ்ட் டைம் போட்டாலும் நல்லா தான் போட்டிருந்தா. என்னமோ நீ அப்படியே கோலம் போட்டு எக்ஸ்பர்ட் ஆன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நல்லா போடலன்னு குறையெல்லாம் வர சொல்ற. மூச்சப்பாரா நல்லா.
அம்மா என்னம்மா மாப்பிள்ளைய அப்படி திட்டுற?
திட்டுறதா? நல்லா 4 அடி அடிக்கணும் போல தோணுதுப்பா. டார்ச்சர் பண்றான்ப்பா இவன். ஐயோ ஏய் வாய முர்ரி. அம்மா நீ வேற சும்மா இருமா, யாரும் இங்க என்ன எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. அத்தை மாமா நீங்க என்ன எதனா நினைச்சுப்பீங்களா என்ன?
வாய்ப்பே இல்லை.
நானும் எதை நினைச்சுக்க மாட்டேமா, நீ என்ன சொல்லணுமோ சொல்லு.
நானும் இதை நினைச்சுக்க மாட்டேன் மருமகளே, என்ன சொல்லணுமோ சொல்லு. இல்ல இல்ல, இப்ப என்ன நடக்குது? நான் அவளுக்கு தாலி தானே கட்டணும், அதை விட்டுட்டு ஏதோ குறை தீர்க்கும் விழாவா நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்க தாலி பிரிச்சு கோக்குற விழா தானே நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, பிரச்சனையெல்லாம் யாரும் பேசக்கூடாது. ஏ காயத்ரி அமைதியாருடி.
முடியாதுடா, நீ என்னென்ன பண்றேன்னு நான் சொல்ல வேணாம். எல்லாருக்கும் உன்னை பத்தி தெரியணும், உண்மையை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தே தீரணும்.
அம்மாடிய என்ன உண்மை சொல்லு, என்ன பண்ணாம பைத்தியக்காரன்?
என்ன மாமா பண்ணல இவன், சரியான டார்ச்சர் மாமா இவன். காலையில டீயை கொடுத்தா சும்மா குடிக்க மாட்டான் மாமா, பட்டர் பிஸ்கெட் இருந்தால் தான் குடிப்பேன். இதோ இவனும் அங்கே ஒருத்தி நிற்கிறாள் இந்த மணி. இவங்க ரெண்டு பேரும் பண்ற டார்ச்சர் இருக்கே தாங்க முடியாது. நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குங்க ரெண்டும். இதுங்க ரெண்டும் எழுப்பி எழுப்பியே எனக்கு பாதி எனர்ஜி காலையிலே போயிடும். அதுக்கப்புறம் டிஃபனுக்கு உட்காரங்க ரெண்டும், அவ்வளவுதான். 2-3 சட்னி இருந்தால் தான் தின்னுதுங்க, இல்லைன்னா தின்ன மாட்டேங்குதுங்க.
அடியே ஓல்டான் ஓல்டான், நீ உன் புருஷனை பத்தி மட்டும் குறை சொல்லு, என்னை பத்தி சொல்லாதடி பண்ணி. ஏய் சும்மா இர்ரி, என் மருமக கரெக்டா தானே சொல்ற? இத்தனை வருஷமா உங்க 2 பேர் கூடயும் நான் போராடிக்கிட்டு இருந்தேன். இப்போ என் மருமகளும் என் கூட வந்துட்டா போராடுறதுக்கு. அதனால எனக்கு கொஞ்சம் பாதி சும்மா குறைஞ்ச மாதிரி இருக்குது.
அப்ப நானும் என் மணிக்குட்டியும் உங்களுக்கு தொல்லைகளா?
ஆமா பீசாசுங்களா, நீங்க ரெண்டு பேரும் தொல்லை தான்.
எம்மா காயத்ரி போதும்மா, குழந்தைங்களையே அப்படி சொல்ற?
யார் இதுங்க ரெண்டா?
அப்பா, ஒரு நாள் நீ என் கூட இன்னைக்கு வீட்டில் இருப்பா, அப்ப தெரிஞ்சுப்ப நீ இதுங்க ரெண்டுத்த பத்தி.
அடியே காயத்ரி, போதுண்டி, நிறுத்து.
ஆமாண்டி அம்மா, வாய முடியா. எங்களை மட்டும் இவ்வளவு குறை சொல்ற? நீ என்ன என்னென்னலாம் பண்ற? போட்டு அடிக்கிறல்ல, கிள்றல, கடிக்கிறல்ல, அதெல்லாம் நான் சொல்லிட்டா?
டேய், மானத்தை வாங்குறத வாய முடுறா.
ஓ, உன்ன சொன்னா மட்டும் மானம் போகுதுன்னு சொல்ற. என் மானத்தை இவ்வளவு நேரம் கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்த. டேய், ரெண்டு பேருமே நிறுத்துக்கடா தயவு செஞ்சு. சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது. பா, எப்படி அடிச்சுக்கிறதுக்கு பாரு ரெண்டும். இந்த அம்மாவும் சாரவாக்காவும் வந்துட்டாங்களே. அப்புறம் என்ன ஷில்பா, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாமா?
ஆ சரி, நான் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஐயரை காணோம். ஐயர் இல்லாமலே ஸ்டார்ட் பண்றீங்க.
அடே, இதுக்கெல்லாம் ஆயிரம் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ அமைதியாக போய் உக்கார அவ பக்கத்துல. நாங்கள் சொல்லும் போது தாலி சட்டை அவ கழுத்துல மாட்டு, உன் வேலை அவ்வளோதான். சொல்லும் போது குங்குமத்தை நெத்தியில வெய்யி, தாலியில வெய்யி, முடிஞ்சு போச்சு உன் வேலை.
சரி டார்லிங், நீ சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் மறுபேச்சே கிடையாது. இதோ போய் என் டார்லிங் பக்கத்துல நான் உட்காந்துக்கிறேன்.
அவ்வளவுதான். சொல்றவங்க சொன்னா அடங்குவான் அவன். உக்காரு போயிட்டு.
சரிங்க அத்தை.
உக்காருடா.
சரி சரி.
A few moments later.
Shilpa, மனசுக்கு இப்பதான் நிறைவா இருக்கு. இவங்களுக்கு பண்ண வேண்டிய எல்லா சடங்கையும் பண்ணி முடிச்சிட்டோம்ல.
ஆ அவ்வளவுதானே, இதுக்கு மேல எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் அவங்க ரெகுலர் லைஃப் அவங்க வாழ போறாங்க, அவ்வளவுதான்.
என்னது, எல்லாம் முடிச்சிருச்சா? அம்மா, முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க.
ராகுல், தயவு செஞ்சு வாயை மூடு. ராகுல், மானத்தை வாங்காத, வாயை மூடு.
டேய், எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம்டா, இதுக்கு மேல என்ன இருக்கு?
அது வந்து
ராகுல், வாயை மூடுன்னு சொன்ன வாயை திறக்காத ராகுல், வாயை மூடு.
ஏ போடி. அம்மா, வேற ஒண்ணும் இல்லம்மா, நாங்க ஹனிமூனுக்கு போனோம்ல, அதை பத்தி நீங்க பேசவே இல்லையே, அதான் சொன்னேன்.
கடவுளே, இவன் இருக்கானே.
அடே கூறு கட்டுவனே, பெரியவங்க பார்த்து பண்ணி வைக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேர் தான் பார்த்து பண்ணிக்கணும். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க.
ஆனா கேள்வியே, உனக்கு குசும்பு ஜாஸ்தி.
போடா டேய்.
அக்கா, கிரேவி போதும்க்கா, இதுக்கு மேல வைக்காத. வேணும்னா நானே அப்புறமா போட்டுக்கிறேன்.
சரிடி, அப்படியே பூரிக்குள்ள ஊற வச்சு சாப்பிட்டேன்னு வையேன், டேஸ்டா இருக்கும் பூரி, அதனால தான் வச்சேன். சாப்பிடு.
ஆ சரிக்கா. ஆனா அக்கா ஒன்று சொல்லவா, இந்த கிரேவி பார்க்கறதுக்கு அப்படியே செம்மையா இருக்குதுக்கா. டேஸ்ட்டும் கண்டிப்பா வேற லெவல்ல தான் இருக்கும்னு நம்புறேன். ஆனா அக்கா பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்குது. நான் ஏன் தெரியுமா சொல்றேன், இதே சென்னா கிரேவியை அர்ச்சனா அக்கா கூட செஞ்சு நான் சாப்பிட்ருக்கேன். ஆனா அர்ச்சனா அக்கா செஞ்சது ஒரு மாதிரி எல்லோ கலர்ல இருக்கும்க்கா, அதான் லைட்டா ஒரு மாதிரி வெந்தய கலர்ல இருக்கும். ஆனா நீ செஞ்சது எப்படிக்கா அப்படி நல்லா ரெட்டிஷ் கலர்ல இருக்கு, செம்மையா இருக்குதுக்கா. அந்த ஹோட்டல்ல எல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன், அந்த மாதிரி இருக்குக்கா. எப்படிக்கா இப்படி செஞ்ச?
ஏய், எனக்கே அர்ச்சனா தாண்டி சொல்லி கொடுத்தா. இதுல நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன், அதனால தான் கலர் கொஞ்சம் கூடுதலா வந்திருக்குடி. வெறும் சில்லி பவுடர் போட்டோன்னு வையேன், அந்த அளவுக்கு கலர் கொடுக்காதுடி. அதான் டிஃபரன்ஸ், வேற எதுவும் இல்லை.
சரி ஓகே விடு, ஏதோ ஒன்று வாசனை பிரமாதம். அப்பா செம்மையா இருக்குதுக்கா, சாப்பிட்றேன்.
அக்கா வேற லெவலுக்கா. அப்படியே பூரியோட இந்த மசாலா அப்படியே வாயில வழுக்கிட்டு போகுதுக்கா. ஏக்கா வெண்ணெய் எதனா போட்டிருக்கியா என்ன இதுல?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் போடலடி, சும்மா கடைசியா இறக்கும் போது நெய்யை போட்டு அப்படியே கொத்தமல்லியை போட்டு தூவி விட்டேன், அவ்வளவுதான்.
நெய் போட்டிருக்கியா? சரி சரி அக்கா, எனக்கு நீ எப்படி செஞ்சியோ அப்படியே சொல்லி கொடு. நான் அப்படியே அதை எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் அம்மாவுக்கு செஞ்சு காமிச்சு அப்படியே அசத்திடுறேன் அம்மாவை.
அதுக்கு என்னம்மா, தாராளமா சொல்லித்தரேன்.
ஆ சரிக்கா. கற்றுக்கிட்டு பாரு. தாய் கழுவி எப்படி ஓட விட்றேன் நான்.
ஏண்டி அம்மாவை அப்படி சொல்ற?
பின்ன வேலை செய்யலைங்கிறதுக்காக என்னை எவ்வளோ பேச்சு பேசுது. இப்போதான் ஏதோ கொஞ்சம் அமைதியாக இருக்குது, சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யறதுனால. இன்னும் நான் நல்லா சமைக்கவும் கற்றுக்கிட்டேன்னு வெய்யு, அவ்வளவுதான், அம்மா என் கிட்டே வராது.
உன்னை பக்குவப்படுத்துறதுக்காக தாண்டி அம்மா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. சும்மாலாம் யாரும் யாரையும் திட்ட மாட்டாங்கடி.
இதுக்கு மேலே என்ன பக்குவப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? நான்லாம் ரொம்ப பக்குவமான பொண்ணு.
அட போடி, சும்மா பேசிக்கிட்டே இருக்காத, சாப்பிடு முதல்ல.
சரிக்கா, என்ன உன் maamiyar கிழவி ரூமை விட்டு வெளியவே வர மாட்டேங்குது? என்னை பார்த்ததும் போய் ரூம் கதவை பட்டுன்னு அடிச்சு சாத்துச்சு, அதுக்கப்புறம் வெளியவே வரலையே. என் மேல இன்னும் பயம் குறையில போலகுது.
அடியே பின்ன எப்படி பயப்படாம இருப்பாங்க? ரூம்ல கட்டி வச்சு அடிச்சிருக்கீங்க அவங்கள, பின்ன பயப்பட தானே செய்வாங்க.
நல்லா பயந்து சாவட்டும், பண்ண வேலை அந்த மாதிரி. திருட்டு கேள்வி, இந்த வயசுல என்னென்ன வேலை பண்ணிச்சது?
அதுவும் சரிதான். சரி மெல்ல பேசுடி, அவங்களுக்கு கேட்டுற போது.
கேட்கட்டுமே, எனக்கு என்ன பயம்? இப்போ மட்டும் நீ என்ன நினச்சுன்னுக்கிற? நம்ம பேசுறது ஏதாவது கேட்காதுன்னு நினச்சுன்னுக்கிறியா? வாய்ப்பே இல்லைக்கா. கதவு பக்கத்துலேயே அப்படியே பல்லி மாதிரி ஒட்டிக்கின்னு இருக்கோம் காதை வச்சுக்கின்னு. நம்ம எல்லாம் என்ன நான் பேசுகிறவங்கிறது எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்கோம். ஃப்ராடுக்கா அது.
இந்த சனியனுங்களுக்கு நம்மளை பற்றி பேசலைன்னா விடியாது போல இருக்குது. சரி சரி, என்ன பேசுகிறாளுங்கன்னு கேட்போம். எப்படிலாம் பேசுதுங்க பேர். சீ. அடியே நடிச்சி, ரொம்ப சந்தோஷப்படாத. சீக்கிரமாவே அந்த சௌந்தர்யா உன் கை காலை உடைப்பா. சமயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா. கரெக்டான நேரத்தில் நீ மாட்டினேன்னு வையே, அவ்வளவுதான், நீ கேலி. ஊரில் இருக்கிறாளே உன் ஃப்ரெண்டு கூட்டுச்சி, அவ காலையும் சேர்த்து உடைக்க போறா. என்ன நிலைமையாக போதோ இதுங்க ரெண்டும். அந்த கார்காரன் மட்டும் அன்னைக்கு இவளுங்களை கரெக்டாக ஏற்றிருந்தான்னு வையே, இந்நேரம் ஹாஸ்பிட்டல்ல ஐயோ அம்மனு கதறி நின்றுருப்பாளுங்கல்ல. ச்சே, எப்படா இவளுங்க கதறுவாளுங்கன்னு நான் காத்துக்கின்னு இருக்கிறேன். சீக்கிரம் நடக்க தான் போது எல்லாம்.
ஏ அப்படியெல்லாம் பேசாதடி, வயசானவங்கல்ல, ஆயிரம் தான் இருந்தாலும்.
வயசான கேள்விதான், ஆனா அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அது நடந்துக்குதா? இல்லவே இல்லையே. என்ன வில்லத்தனம் பண்ணின்னு கிடக்குது. கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருந்தோன்னு வையே, தாராக்கும் ராகுலுக்கும் அது தலைமையிலேயே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ஃப்ராடு கேள்வி.
ஐயோ நீ வேற ஏண்டி அதை ஞாபகப்படுத்துற? நீங்க சொன்னதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு அப்படியே கொலையே நடுங்கிருச்சு தெரியுமா? அந்த நேரத்துல மட்டும் சத்தியா முழிச்சுக்கிட்டு இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்டி?
ஐயோ, நீங்க கரெக்டான நேரத்துக்கு அங்க போலனா என்ன ஆயிருக்கும்? ராகுலுக்கும் தாராக்கும் கல்யாணமே முடிஞ்சிருக்கும்ல. ஐயோ, என்னால இப்ப கூட அதெல்லாம் யோசிச்சா அப்படியே கை காலெல்லாம் அப்படியே நடுங்குதுடி அம்மா. அப்படி மட்டும் நடந்திருந்ததுன்னு வெய்யே, ஐயோ எத்தனை பேரோட வாழ்க்கை வீணா இருக்கும்.
வாழ்க்கை வீணாகிறதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம் தான்க்கா. அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு உடம்புல உயிர் வேணும்ல. கல்யாணம் காயத்ரிக்கும் ராகுலுக்கும் நடக்கலன்னு வையே, ராகுல் கண்டிப்பாக அவனுக்கு எதனா பண்ணிக்கின்னு போய் சேர்ந்துருப்பான். அவன் அதை தானக்கா சொல்லிக்கிட்டு இருந்தான். இது எல்லாம் இந்த சௌந்தர்யாத்துக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த பொம்பளைய அத்தைன்னு சொல்றது கூட வாய் கூசுதுக்கா. நான் எல்லாமே சொன்னேன் அந்த பொம்பளை கிட்ட, எதுவும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு இதுக்கு மேலன்னு. ஆனால் அது எங்கே கேட்டுச்சு? உன் மாமியார் கேள்வியோடு சேர்ந்து பயங்கரமாக பிளான் பண்ணி சத்திரத்துலேருந்து ராகுல் தூக்குறதுக்கு பிளானை போட்டு கிட்டத்தட்ட முடிச்சிருச்சு. நல்ல வேளை உன் பொண்ணு கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினான்.
எல்லாம் நமக்கு இருந்த நல்ல நேரம் தான். கடவுள் எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி வச்சிட்டாரு.
அது எப்படி எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கிறோம், கடவுளுக்கு ஈஸியாக கிரெடிட்டை கொடுக்குறீங்க. கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணுது நாங்கள், எல்லாம் எங்களால் நடந்ததுன்னு சொல்லி பழகு.
அது சரிதான். சரி இரு, நான் போய் பூரி எடுத்துட்டு வரேன்.
அக்காக்கா இதுக்கு மேலே பூரி வேணாம், வயிறு ஃபுல்லு.
6 பூரி தாண்டி வச்சேன், அதுவே போதுமா உனக்கு?
அக்கா நான் 6 சாப்பிட்டதே பெரிய விஷயம், நான் 4 தான் சாப்பிடுவேனே. நீ வச்சிருக்க சென்னா மசாலாவை நல்லா ஊற்றி பிரட்டி அடிச்சல, அதனால வயிறு பயங்கர ஃபுல்லாயிடுச்சு. எனக்கு இதுக்கு மேலே வேணாம்.
சரிடி, வயிறு ஃபுல்லாயிடுச்சுல்ல, எனக்கு அது போதும்டி.
அதெல்லாம் பயங்கர ஃபுல்லுக்கா. இங்கே பற்றி எல்லாம் தட்டு எப்படி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்னு சொட்டு விடாம மசாலாவை நக்கி எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கும் வயிறு மனசு எல்லாம் ஃபுல்லுக்கா.
சரிடி. ஏய் நந்தினி, நீ இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கலாம்லடி, ஏன் போகாம விட்ட?
அக்கா எனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இங்கிருந்து நான் அப்படியே சந்தோஷமா கிளம்பி போறேன்னு ஏன் திரும்பி வரும்போது எனக்கு அந்த சந்தோஷம் இருக்கணும்க்கா. ஆனால் எனக்கு அது கிடைக்காது. அதனால தான் நான் போல. எதுக்கு சும்மா வேலியில போற ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கணும், அதனால தான் போல. இங்கே இருந்தா கொஞ்சம் அப்படியே பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருந்துருவேன். தேவையில்லாம அங்கே போயிட்டு சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்களேடா என் இதயத்தைங்கிற மாதிரி எதுக்கு நான் கதறிக்கிட்டு வரணும்? இன்னும் நான் இங்கே இருந்துட்டு போறேனே.
என்னடி நந்தினி இவ்வளோ கஷ்டமான விஷயத்த சிரிச்சுக்கிட்டே சொல்ற, எப்படி உன்னால இதெல்லாம் முடியுது? எனக்கு உன்னை நினச்சா கவலையா இருக்குடி.
பாத்தியா பாத்தியா, நான் கொஞ்சம் லைட்டாக தான் சொன்னேன், அதுக்குள்ளேயே நீ ஆஃப் ஆயிட்ட. வேணாக்கா, நம்ம அதை பற்றி பேச வேணாம். நான் இங்கே இருக்கிற வரையும் நல்லா ஜாலியாக இருக்கிறேன். பசங்க எங்க அதுங்களோட போய் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம்.
சரிடி, அக்கா எதுவும் பேச மாட்டேன், நீ இங்கே சந்தோஷமா இரு, எனக்கு அது போதும். பசங்களை தானே கேட்டேன், ஜூலி வீட்டுக்கு தாண்டி போயிருக்குங்க. டெய்லி காலையில கிளம்பி போயிடுவாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விடும். ஜூலி அழகாக அதை விதையெல்லாம் விதைச்சு வச்சிருக்கா, அதை அழகாக முளைச்சிட்டு இருக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா. அவ நல்லா அந்த விஷயத்தெல்லாம் நல்லா கரெக்டாக பண்றாடி.
பாரு, எங்ககிட்ட சொன்ன மாதிரியே விவசாயம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அது. சரி சரி அக்கா, சரி கிளம்பி வா, இந்த தட்டெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ள வச்சுட்டு வரேன். போயிட்டு அங்கே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
ஆ சரிடி நந்தினி.
அம்மாடி சுகன்யா, போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டீங்களா இல்ல இன்னும் எதனா இருக்குதா?
செஞ்சு எல்லாத்தையும் இலையில வச்சிருக்கிறோன்னே, சாப்பிடுங்க பொறுமையா, சாப்பிட்டு கேளுங்க, எதனா வேணும்னா எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆ சரிம்மா. என்ன நான்வெஜ்ஜா இருந்தா எனக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும். டேய் இன்னைக்கு அதெல்லாம் செய்யக்கூடாதுடா லூசு. அதெல்லாம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வேணா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். என்னம்மா சொல்ற? ஞாயிற்றுக்கிழமை சூப்பரா பிரியாணி பண்ணிடுங்க.
ஆ சரிண்ணே, அதெல்லாம் தாராளமாக பண்ணிடலாம். இங்கே தானே இருக்கிறேன் நான், பார்த்துக்கிறேன்.
அதானே என் டார்லிங் அப்படியே அதெல்லாம் சூப்பரா செய்வா.
சும்மானே இருக்க முடியாதுல்ல உங்களால, வாயை மூடிட்டு சாப்பிடுங்களேன். அண்ணே நீங்களாம் சாப்பிடுங்க, எதனா வேணும்னா கூப்பிடுங்க, நான் வரேன்.
போறா பாரு. ஏய் வாயை மூடிட்டு சாப்பிட முடியாதுடி பொண்டாட்டி.
ஏன்டா இப்படி பண்ற? மை ஒய்ஃப்டா, அதனாலதான். ஐயா ஒய்ஃப் தான், நாங்க மட்டும் என்ன சொன்னோம்? மூஞ்ச பாத்தியா அவனுக்கு? ராகுலை விட இவன் தான்டா ஓவரா அட்டகாசம் பண்ணின்னு இருக்கிறான். சுகன்யாவை துரத்தி துரத்தி ரொமான்ஸ் பண்ணின்னு கிடக்குறான். சி போடா, எனக்கு வெக்கமா வருது. ஐயா வழி இது துவச்சிக்கோ, நல்லா புள்ளிய பெத்தவ மாதிரியா இருக்கிற நீ. மூஞ்ச பாரு நல்லா. சி சாப்பிடு அமைதியா. சரிடா சாப்பிடல வாங்க.
ஏ சந்தோஷ், ஒன்று சொல்லவா?
சொல்லு.
என்ன சந்தோஷ், உன் சொல்லுல ஒரு டல்லு தெரியுது.
ஏய் சும்மா விளையாடாத சௌமி, என்ன விஷயம்னு சொல்லு.
சரி சரி, அது வந்து உங்க வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னால இப்படிதான் பெருசா பண்ணுவீங்களா? டெக்கரேஷன்லாம் பயங்கரமா இருக்கு. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் தானே, அதை சும்மா உங்களோட லிவிங் ரூம்லயே வச்சு பண்ணி முடிச்சிடலாம்ல. எதுக்கு இதெல்லாம் கூட இவ்வளோ பெருசா பண்றீங்க?
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம காயத்ரி ரொம்ப சந்தோஷமா இருப்பா, அதுக்காக தான் அம்மா மெயினா பண்ணாங்க.
உண்மையிலேயே ஆன்ட்டி ரொம்ப சூப்பர் தான், எவ்வளோ பார்த்து பார்த்து பண்றாங்க மருமகளுக்காக.
அம்மா அப்படிதான், காயத்ரிக்குன்னு இல்லை எல்லாருக்குமே அவங்க பார்த்து பார்த்து செய்யணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி.
சரி, அப்புறம் நீ ஏன் சந்தோஷ் இவ்வளோ டல்லா இருக்க? அப்படியே ரொம்ப மூட் ஆஃப்ல இருக்கிற மாதிரி இருக்கே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சௌமி, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
ஏய் என்கிட்டயே மறைக்கிறியா? எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? நீ மூட் ஆஃப்ல தான் இருக்கிற, உன்னை பார்த்தாலே நல்லா தெரியுது. நான் சொல்லட்டா, நந்தினி வரலன்றதுனால தானே நீ மூட் ஆஃப்ல இருக்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தயவு செஞ்சு அவளை பத்தி பேசாத.
ஏய் என்ன சந்தோஷ், நான் வேற யாரை பத்தியோ பேசினேன்? உன் ஆளை பத்தி தானே பேசுனேன். அதுக்கே இவ்வளோ சூடாகிற? அவளுக்கு என்ன சூழ்நிலையோ வராம இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிற? அவ சின்ன பொண்ணு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆமா ஆமா, கடைசி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும் போல இருக்குது. நான் கடவுளே, எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு, தயவு செஞ்சு அவளை பத்தி பேசாத.
இரிட்டேட் ஆகுதோ பேசுனா? இப்போ பாரு உன்னை எப்படி ஏற்றி விடுறேன்னு. ஏ சந்தோஷ், நீ தான் எல்லாரையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடந்துக்கிற ஆளாச்சே, அப்புறம் எதுக்கு அவ மேலே தேவையில்லாம கோவப்படுற? கேட்டியாடி அந்த நல்லவன் பேசுனதை? என் தங்கச்சியை பற்றி பேசினா அவனுக்கு இரிட்டேட் ஆகுதான்.
யார் இந்த பொண்ணு சந்தோஷ் கிட்ட பேசி நிக்குது? ஆமா, பிரியாவும் அர்ச்சனாவும் இங்க என்னத்துக்கு நின்று வேடிக்கை பார்த்துனுக்குதுங்க? நீ வேற சௌமி, நான்லாம் எவ்வளவு பொறுத்து போயிருக்கிறேன்னு தெரியுமா? நீ சொன்ன மாதிரி நான் நிறைய அட்ஜஸ்ட்லாம் பண்ணிருக்கிறேன். ஆனா அவ அதெல்லாம் ஒரு மேட்டரா கூட மதிச்சதே கிடையாது. எனக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தேவைப்படுது, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னா அதுக்கு மரியாதை கொடுத்து இத்தனை நாள் நான் அவகிட்ட பேசாம கூட இருந்தேன். ஆனா அவ அதையெல்லாம் ஒரு பொருட்டா கூட மதிக்கவே இல்லை. நீ வேற சரியான திமிரு பிடிச்சவ, அவ ராட்சசி, அவ ஷார்ட் டெம்பரு, சட்டு சட்டுன்னு எதனா ஒண்ணு பேசும். நான்லாம் எவ்வளவு பொறுமைசாலி, என்னைய கடுப்பேத்துருவான்னா பாத்துக்கியேன். நானே கோவத்துல ஏதாவது திருப்பி அவளை திட்டி விட்டுருவேன். அந்த மாதிரி சரியான பைத்தியம் அது. என் இடத்துல வேற எவனா இருந்திருந்தான்னு வையேன், அவளை அப்படியே இழுத்து வச்சு ஒரு அடி அடிச்சிருப்பான். ஆனா நான் ரொம்ப பொறுமையா சின்ன பொண்ணாச்சேன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையா சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம், எல்லாம் வேஸ்ட்டு.
இப்படி பேசுறான் பாரு அவனை. அக்கா நீ எதுவும் பேசாத, நல்லா இருக்காது, நீ வா.
சந்தோஷ் யாரை பத்தி இவ்வளவு கோவமா பேசின்னு கிடக்குறான்? ஏதோ அடிச்சிருவேன்னுலாம் சொல்லிட்டு இருக்கான். என்ன டேய் சந்தோஷ?
ஐயோ பிரியா, அப்பா நிக்கிறாருடி.
ஐயோ மாமா நிக்கிறாரு, கடவுளே, அர்ச்சனாக்கு பிரியாவுக்கு வேற நிக்கிறாங்க. ஐயோ நான் பேசுறது கேட்டிருப்பாங்களோ கடவுளே. டேய் உன்னை தானே கேக்குறேன், யாரை பத்தி பேசிக்கிட்டு இருந்த? மாமா அது வந்து மணியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா. மணியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தியா? சரி அதை விட, யாரா இருந்தா என்ன, என்னமோ அடிச்சிருவேன் அது பல்ல கழட்டுருவேன்லாம் பேசிக்கிட்டு இருந்தா என்ன பிரச்சனை உனக்கு? அது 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 மாமா, நந்தினி மணி ரொம்ப சேட்டை பண்றால, அதுதான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் நிறைய பொறுத்து போவேன்ல மாமா, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா, வேற ஒன்றும் இல்லை. சரி இருக்கட்டும்பா, ஆனா இதுக்கு எதுக்கு பொம்பளை பிள்ளைய கை வாங்குவோன்னுலாம் சொல்ற? அப்படிலாம் சொல்லாத. சாரி மாமா, நான் தெரியாம சொல்லிட்டேன். ஆ சரிப்பா. ஆமா இந்த பொண்ணு யாருப்பா?
அக்கா நல்ல வேளை சந்தோஷ் நந்தினியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தான்னு மாமாக்கு கேட்கல. கேட்டிருந்துச்சுன்னு வையுங்க. ஆமாண்டி, கேட்டிருந்ததுன்னு வையே பல்ல தட்டி கையில கொடுத்துருப்பாரு.
அது வந்து மாமா, இந்த பொண்ணு பேரு சௌமியா, என் காலேஜ் மட்டும் என் ஃப்ரெண்டு மாமா. சரிப்பா, என்னாச்சு உனக்கு திடீர்னு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ரிலாக்ஸ் ஆயிருப்பா. ஃப்ரெண்டா? கூட பச்ச பொண்ணா? கூட பச்சியாமா நீ? ஏன் சந்தோஷ் கூட பச்சியா?
ஆ ஆமா அங்கிள்.
ஆ சரிம்மா சரிம்மா. சரி சந்தோஷ், நீ பேசிக்கிட்டு இருப்பா, நான் போறேன். ஆ சரிங்க மாமா. கடவுளே காப்பாத்திட்டே என்ன.
அம்மா அர்ச்சனா, பிரியா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்கம்மா?
பசங்களை சாப்பிட்றதுக்கு கூப்பிடலான்னு வந்தோம்ப்பா. ஆமா மாமா.
ஆ சரிம்மா சரி, இப்படி வெயில நின்று பேசிட்டு இருக்காதீங்க, எல்லாம் உள்ள வந்துருங்கண்ணா.
சரிங்கப்பா.
அர்ச்சனாக்கா ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன சந்தோஷ்?
ஐயோ என்ன இவ்வளோ கோவமா பேசுறாங்க? ஒருவேளை இவங்க நான் பேசுனது கேட்டிருப்பாங்களா? கடவுளே.
உன்கிட்ட தானே சந்தோஷ் கேட்குறேன், என்ன வேணும்?
இல்லக்கா ஒன்றும் இல்லை.
சரி அப்ப நான் கிளம்புறேன் சந்தோஷ். வா பிரியா போலாம், தேவையில்லாம இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க வேணாம் எதுவும். வா. என்ன சந்தோஷ், இந்த அக்கா உன்கிட்ட இவ்வளோ கோவமா பேசிட்டு போறாங்க?
தெரியல சௌமி.
சரி வா சந்தோஷ், நாமளும் உள்ள போய் உட்காந்து பேசலாம். எனக்கு அப்படியே வயிறு ஃபுல்லா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, வா.
போ சௌமி, நான் வரேன். போச்சு எல்லாம் போச்சு. ஐயோ ஜஸ்ட் மிஸ். மாமா மட்டும் நான் நந்தினியை தான் பேசுறேன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு வையி, ஐயோ இங்கேயே எனக்கு குழி வெட்டி புதைச்சிருப்பாரு என்ன. கடவுளே நான் என்ன பண்ணிட்டேன்? ஐயோ இனிமேல்ட்டு பேசும்போது பார்த்து பேசணும். ஆனா அர்ச்சனாக்கா கண்டிப்பா நான் பேசுனதை கேட்டிருப்பாங்க, அதனாலதான் என் மேல இவ்வளவு கோவமா போயிருக்கிறாங்க. ஐயோ நான் என்ன பண்ணி தொலைச்சிட்டேன்? இனிமேல் இந்த வீட்டுல நம்ம வாயை திறக்க கூடாது, எதுவும் பேசாம சைலண்டா போய் உக்காந்துக்கலாம். ஐயோ கடவுளே. ஆனா நந்தினி எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம். நீ மட்டும் வந்திருந்தனா நான் இவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசியிருக்க மாட்டேனே. நீ எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம்.
அக்கா என்னாச்சுக்கா, ஏன் அழுவுற?
ஏ பசங்களா, இங்க என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? சாப்பாடு ரெடி, வாங்க போய் சாப்பிடலாம்.
சித்தி சித்தி.
ஏய், என்னடி என்னாச்சு?
சித்தி என்னன்னு தெரியல, அக்கா இப்படி ஏதோ வயிறு பிடிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கா ரொம்ப நேரமா.
ஏ சத்யா, என்னம்மா ஆச்சு?
வயிறு ரொம்ப வலிக்குது சித்தி, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.